சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் 12 கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
பிடித்தபத்து திருத்தோணிபுரத்தில் அருளியது. இறைவனை விடாமல் இறுகப் பற்றிக் கொண்டதை கூறுவதன் மூலம் மற்ற ஆன்மாக்களுக்கு தான் அனுபவித்த முத்தி இன்பத்தை உணர்த்துதல்.
உம்பர்கட்கரசே ஒழிவர நிறைந்த யோகமே ஊத்தையேன் தனக்கு வம்பன பழுத்தில் குடிமுழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே செம்பொருட்டுண்ணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே. எம்பொருட்டுன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே.
தேவர்களுக்கு மன்னவனே, எங்கும் நீக்கமின்றி நிறைந்த சிவயோக வடிவானவனே, அழுக்கு மிகுந்த உடம்பைப் பெற்ற அடியேனுக்கு காலமில்லாத காலத்தில் பழுத்து என் குடிமுழுவதையும் ஆட்கொண்டு இனி பிறவி எடுத்து வாடாத வண்ணம் இப்பிறவியில் வாட வைத்த பிறவிப்பிணிக்கு மருந்தே, சிறந்த நூல்களால் தெளிந்து உரைக்கப்பட்ட செம்பொருளே, சிறந்த கழலணிந்த திருவடிகளை உடையவனே, ஞானச் செல்வமே, சிவபெருமானே, அடியார்களாகிய நாங்கள் எல்லோரும் உய்வதற்காக உன்னை இறுக்கமாக பிடித்துக் கொண்டேன். இனி நீ எங்கே போக முடியும்?
விடைவிடாதுகந்த விண்ணவர் கோவே வினையனேன் உடையமே பொருளே. முடைவிடாதடியேன் மூத்தர மண்ணாய் முழு புழு குரம்பையில் கிடந்து கடைபடாவண்ணம் காத்தனையாண்ட கடவுளே கருணை மாகடலே. இடைவிடாதுன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே.
அறத்தின் வடிவான காளை விருப்பத்தோடு விட்டுவிடாமல் தாங்கிக் கொண்டிருக்கும் விண்ணோர் பெருமானே, இருவினை கொள்கலமான எனக்கு கிடைத்த மெய்ப்பொருளே, முடைநாற்றம் வீசும் இந்த உடம்பை விட்டுவிடாத அடியேன் முதுமையடைந்து மண்ணாய் அழியாமல் காத்தவனே, முழுவதும் புடுமயமான இவ்வுடம்பில் மயங்கிக் கிடந்து கீடானவன் ஆகாமல் காப்பாற்றி என்னை ஆண்ட கடவுளே, பெருங்கருணைக் கடலே, இடைவெளியில்லாமல் உன்னை இறுகப் பற்றிக் கொண்டேன். இனி நீ எங்கே போக முடியும்?
அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே. பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு. செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே.
அன்பை பொடியும் அம்மையே, அடித்துத் திருத்தும் அப்பனே, ஒப்பற்ற மாணிக்கமே, என் அன்பு நிலத்தில் விளைந்த அமுதமே, பொய்யானதும் பயனற்றதுமான செயல்களை அதிகரிக்கும் நல்ல செயல் புரியும் நேரத்தை சுருக்கியும் புழுத்து அலைகின்ற கீழ்மகனாகிய எனக்கு சிறப்புமிக்க சிவபதப் பேரின்பமளித்த பெருஞ்செல்வமே, சிவபெருமானே, இப்பிறப்பிலேயே உன்னை இறுகப் பிடித்துக் கொண்டேன். இனி நீ எங்கே போக முடியும்?
அருளுடை சுடரே அழிந்ததோர்கனியே பெருந்திரள் அருந்தவர்க்கு அரசே. பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தில் பொலிவே. திருளிடத்தடியார் சிந்தையுள் புகுந்த செல்வமே சிவபெருமானே. இருளிடத்துன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே.
திருவருள் ஒளி வீசும் தீப்பிழம்பே, சிறப்பாய் படுத்த செழுங்கனியே, ஆற்றல் மிக்க தவமுனிவர்க்கு அரசனே, மெய்ப்பொருளைக் காட்டும் கலையே, வாய்மொழியான புகழ்ச்சியைக் கடந்த அனுபவமே, சிவயோகத்தின் பேரழகே, தெளிவு பெற்ற போது அடியார் சிந்தையுள் நுழைந்து கொண்ட என் செல்வமேன் சிவபெருமானே, இருள் மிகுந்த இம் மண்ணுலகில் உன்னை இறுக்கமாகப் பற்றிக் கொண்டேன், இனி எங்கு எழுந்தருளுவாய்?
ஒப்புனக்கில்லா ஒருவனே அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே. மெய்ப்பதம் அறியா வீரிலியேற்கு விழுமிய தழித்ததோரன்பே. செப்புதற்கரிய செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. எய்ப்பிடத்துன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே.
உன்னை ஒப்பார் யாருமின்றி இருக்கும் ஒருவனே, என் மனத்தில் ஒளிவிடும் ஞான ஒளியேன், எது மெய்யான நிலை என்று அறியக்கூடிய ஆற்றலில்லாத எனக்கு மிகச் சிறந்த முத்தி இன்பம் தந்த அன்பு வடிவமே, சொல்ல முடியாத செழுமையான சுடர் வீசும் தெய்வ வடிவே, செல்வமே சிவபெருமானே, நான் இளைத்துப் போன போது உன்னை இறுகப் பற்றிக் கொண்டேன், இனி எங்கு எழுந்தருளுவாய் என் அப்பனே?
அறவையன் மனமே கோயிலா கொண்டான் அளவிலா ஆனந்தம் அருளி. பிறவி வேறறுத்தல் குடிமுழுதாண்ட பிஞ்ஞகா பெரியயம் பெருளே. திரவிலே கண்ட காட்சியே அடியேன் செல்வமே சிவபெருமானே. இரவிலே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே.
எந்த ஆதரவும் இல்லாதவனாகிய என் மனத்தை உன் திருக்கோயிலாக்கி என்னை ஆட்கொண்டு எல்லை காண முடியாத இன்பம் தந்தாய். என் பிறவிக்கு வேறான வினைகளை அறுத்தாய். என் குடி முழுவதையும் உனக்கு ஆளாக்கினாய். தலைப்பாகை அணிந்தவனே, யான் பெற்ற பெரிய பொருள்களுக்கெல்லாம் பெரிய பொருளே, திறந்த வெளியில் நான் கண்ட ஒளிக்காட்சியேன் செல்வமே சிவபெருமானே, இறப்பதற்கான இறுதி காலத்தில் உன்னை இறுக்கமாக பிடித்துக் கொண்டேன். இனி என்னை விட்டு எப்படி போவாய், எங்கே போவாய்?
பாசவேரறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறடிய நேர்கருளே. பூசனை உகந்தல் சிந்தையுட்புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே. தேசுடை விளக்கே செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. ஈசனே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே.
பாசபந்தங்களின் ஆணவ வேரை அறுக்கும் படம்பொருளான உன்னை பற்றிக் கொள்ளுமாறு எனக்கு திருவருள் கூட்டினாய். என் வழிபாட்டுக்கு மகிழ்ந்து என் மனத்துள் புகுந்து பூ போன்ற திருவடிக் காட்சியை தந்து கொண்டே இருக்கும் செம்பொருளே, ஒளிமிக்க விளக்கே, அந்த விளக்கின் சுடரில் தெரியும் தெய்வ வடிவமே, செல்வமே, சிவபெருமானே, எங்கும் இருக்கும் ஈசனே, உன்னை இறுக்கமாக பிடித்துக் கொண்டேன். இனி நீ எங்கு எழுந்தருளுவாய் என் அப்பனே?
அத்தனே அண்டர் அண்டமாய் நின்ற ஆதியே யாதும் ஈரில்லா சித்தனே பத்தர் சிக்கன பிடித்த செல்வமே சிவபெருமானே. பித்தனே எல்லா உயிருமாய்த் தழைத்து பிழைத்தவை அல்லையாய் நிற்கும் எத்தனே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே.
என் தந்தையே, தேவர்களாகவும் அவர்கள் வாழும் அண்டங்களாகவும் நின்ற மூலகாரண மூர்த்தியே, ஒரு சிறிதும் அழிவற்ற சித்திகளை உடையவனே, பக்தி வலை போட்டு பக்தர்கள் இறுக்கமாக பற்றி கொண்ட செல்வமே, சிவபெருமானே, அடியவர்பால் அவர்களை விட அதிகமாக பித்து கொண்டவனே, எல்லா உயிர்களிடத்தும் கலந்து நின்று தழைக்கச் செய்கிறாய். அந்த உயிர்களில் தவறிழைத்த உயிர்களிலிருந்து வேறாகி இருக்கிறாய். இப்படி உடனாகவும் வேறாகவும் இருக்கும் ஏமாற்றுக்காரனே, நீ தப்பிவிடாமல் உன்னை இறுக்கமாக பிடித்துக் கொண்டேன். இனி எங்கு எழுந்தருளுவாய்?
பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்துணி பாவியேன் உடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தம் மாய தேனினை சொரிந்து புறம் புறம் தீரிந்த செல்வமே சிவபெருமானே. யான் உனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே.
சொல்லத் தெரியாத குழந்தைக்கு பசிவரும் நேரம் நினைந்து பாலூட்டும் தாயைக் காட்டிலும் மிகவும் அன்பு கூர்ந்து எனக்கு ஞானமூட்டி என் உடம்பை உருக்கி உள்ளத்தில் ஞான ஒளியைப் பெருகச் செய்து என்றும் கெடாத பேரின்பமான தேனைச் சொரிந்து என்னை விட்டு எனக்கு புறம்பாக வெளியில் திரிந்த செல்வமே சிவபெருமானே, நான் உன்னை விடாமல் தொடர்ந்து இறுகப் பிடித்துக் கொண்டேன். இனி எங்கு எழுந்தருளுவாய்?
புன்புலாக்கை புரை புரை கனிய பொன்னெடும் கோயிலா புகுந்து எல்பெலாம் உருக்கி எளியாய் ஆண்ட ஈசனே மாசிலாமணியே. துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்காம் தொடக்கலாம் அறுத்த நற்சோதி இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே.
இழிவானதும் புலால் நாற்றம் வீசுவதுமான என் உடம்பு மயிர்கால்கள் தோறும் நெகிழ்ந்து கனிய வைத்து அந்த உடம்பையே உன்னுடைய பொன்னாலான பெரிய கோயிலாக்கி அதனுள் எழுந்தருளி என் எலும்பெல்லாம் உருக வைத்து மிக எளியவனாய் வந்து என்னை ஆண்ட முதல்வனே, குற்றமற்ற மாணிக்கமே, துன்பம், பிறப்பு, இறப்பு, மயக்கம் முதலிய வினை தொடர்புகளையெல்லாம் அழித்த சோதிச் சுடரே, என் இன்பமே, உன்னை இறுக்கமாகப் பற்றினேன். இனி எங்கு எழுந்தருளுவாய் என் இறைவனே?